வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், அனுமதி இலவசம்.
அனுமதி இலவசம்.
15 ரூபாய் 15 ரூபாய் 15 ரூபாய் மட்டுமே. இங்கே உங்களுக்கு கார் ரைடு அவைலபிளாக இருக்குது. ஃபேமிலியாகவே நீங்கள் என்ஜாய் பண்ணி போகிற மாதிரியான ஒரு ட்ரெயின் தான் இங்கே. இந்த பக்கம் ட்ரெயினு, இந்த பக்கம் Giant wheel. ஆனால் அதுலேயும் ஒரு மீன் இருக்கு, கரீபியன் சிங், கடல் கன்னி. ஒரு சிங்கம் நான் இங்கே இருக்கேன், இன்னொரு சிங்கம் இங்கே வந்தால் நீங்கள் டைனோசரை பார்க்கலாம்.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய amusement park பார்த்துருக்கீங்க, பீச்சஸ் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது இந்த பெசன்ட் நகர் பீச்சுக்கு தான். பெசன்ட் நகர் பீச்லேயே இருக்கிற ஃபோக்ஸ் வேர்ல்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இந்த ஃபோக்ஸ் வேர்ல்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு சின்ன amusement park மாதிரி தாங்க இது. ஸோ வாங்க உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குன்றதா பார்க்கலாம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், அனுமதி இலவசம்.
அனுமதி இலவசம்.
Each any one 15 rupees. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்குது. 15 ரூபாய் 15 ரூபாய் 15 ரூபாய் மட்டுமே. உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெவில் ஹவுஸ் இருக்கு. டெவில் ஹவுஸ் தாண்டின உடனே உங்களுக்கு குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான இங்கே உங்களுக்கு கார் ரைடு அவைலபிளாக இருக்குது. காரோட ரைடு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 50 rupees. Maximum 5 to 10 minutes உங்களை அலோவ் பண்ணுவாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அடுத்தது ட்ரெயினை பார்க்கலாம் வாங்க. ட்ரெயினுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஃபேர் தான், ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். ஃபேமிலியாகவே நீங்கள் என்ஜாய் பண்ணி போகிற மாதிரியான ஒரு ட்ரெயின் தான் இங்கே. அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இந்த பக்கம் ட்ரெயினு, இந்த பக்கம் Giant wheel. ஆஹா, இந்த இடத்துல உங்களுக்கு நிறைய ஃபிஷ்ஷஸ் இருக்குங்க. ஃபிஷ்ஷஸ் டேங்க் தான் இது. ஆக்சுவலி சொல்லப்போனால் நம்ம வீட்டில் வளர்க்குற மீன்கள் தான் எல்லாமே கொஞ்சம் லாங் சைஸ்லேயே இருக்குது. ஆனால் அதுலேயும் ஒரு மீன் இருக்குது. எவ்வளோ பெரிய மீனுங்க, நீங்களே பாருங்களேன். ஜாயிண்ட் வீலுக்கு அடுத்ததா இங்கே இருக்கிறது கரீபியன் சிங், கடல் கன்னி. ஒரு ஆள் உனக்கு
நான் வரேன்.
இதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஃபோக்ஸ் வேர்ல்டில் கப் அண்ட் சாசர் கேம் இருக்குது.
கப்பன் சாஸ்திரா.
அது ஜஸ்ட் 70 ருபீஸ் தான். இது மட்டும் 70 ருபீஸ் இல்லை, உங்களுக்கு மேக்ஸிமம் அடல்ட் கேம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இப்போ கப் அண்ட் சாசர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஆரம்பமே சூப்பரமாக இருக்கிறது. கப் சாசரு ஏறிட்டேன் நான். ஏறி இன்னும் கேமே ஸ்டார்ட் ஆகலை, ஆனால் அதுக்குள்ளவே ஆட ஆரம்பிச்சிட்டேன். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
உங்களுக்கு என்ன தெரியுதா இல்லையோ, ஆரம்பிக்கிறதுக்குள்ளே ஏன் இப்படி பண்ணுறதுன்னு தெரில. கப்சாசர் கேம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஒரு சிங்கம் நான் இங்கே இருக்கேன், இன்னொரு சிங்கம் இந்த ஃபோக்ஸ் வேர்ல்டுக்குள்ளே வந்திருக்கு, அது அங்கே இருக்குது. பக்கத்துலேயே இது சின்ன குழந்தைங்க கேம் இருக்குது, இங்கே ஸ்பா இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இப்போ கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க. ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ ஓ ஆ நல்லா இருக்குங்க. கப்சாசர் கேம் மெதுவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி போக போக எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். உண்மையிலேயே கப்சாசர் கேம் சூப்பராகவே இருக்குது. ஆக்சுவலி எந்த கப்பு எந்த பக்கம் திரும்புதுன்றது ஒன்றுமே புரியல, அது போக போக தான் தெரியும். இந்த ஃபோக்ஸ் வேர்ல்டை பற்றி சொல்லணும்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது நீங்கள் 365 டேஸும் இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம வீட்டு பக்கத்தில் போடுற பொருட்காட்சி அதில் நீங்கள் போனீங்கன்னா கூட ஒரு கேம் விளையாடுறதா இருந்தால் குறைஞ்சது 80s to 100 வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. இதுக்குள்ளே டிக்கெட் ஃபேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. எப்போ 70 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஒவ்வொரு அடல்ட்ஸ் கேமும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 கேம் விளையாடினாலும் உங்களுக்கு 200 210 தான் வரும். நீங்கள் ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸோட இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். 365 டேஸும் இங்கே உங்களுக்கு இந்த கேம்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஃபோக்ஸ் வேர்ல்டில் இந்த கேம் முடிச்சிட்டோம். வாங்க அடுத்த கேம் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக கப்சாசரில் விளையாடி முடிச்சிட்டாங்க. அடுத்து இங்கே சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாமே இருக்குது குழந்தைங்க விளையாடுறதுக்கு. பட் ஆனால் அதை விட முக்கியமானது டைனோசர். இங்கே வந்தால் நீங்கள் டைனோசரை பார்க்கலாம். Dinosaur giant wheel just 70 rupees. இந்த ரைடு தான் என்ஜாய் பண்ண போகிறேன். Let's start the party. ஆமாம், இந்த இடம் சூப்பராக இருக்கு. இறங்கும் போது காமிச்சிடும். ஏறின உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த Folks World. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போது ஒரு இதுக்கு போகிறதா இருந்தால் குறைஞ்சது உங்களுக்கு 1000 ருபீஸ் ப்ளஸ் பெட்ரோல் எல்லாருமே கூட்டிகிட்டு போனோம். நம்ம சிட்டியில் பெசன்ட் நகரில் கிட்டத்தட்ட ஒரு ரைடுக்கு 70 ரூபான்னா நீங்கள் 3 ரைடே என்ஜாய் பண்ணுங்களேன், 210. இதுவே குழந்தைங்களை கூப்பிட்டு வரீங்களா 50 ருபீஸ் தான் இருக்கும். அதுலேயும் நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்.
பெசன்ட் நகர் சர்ச்சு லைட்டிங் மாறிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமின்றதுனால பார்த்தீங்கன்னா அப்படியே வானத்துல இருக்கிற நிலாவோட வெளிச்சம் அப்படியே கடல்ல வந்து விழுதுங்க. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இந்த பில்டிங்க்கு முன்னாடி நீங்க பார்க்கலாம், அப்படியே வானத்தை நிலாவை பாருங்க. டோட்டல் பெசன்ட் நகர் பீச்சோட வியூ. இந்த இடத்துல புதுசாக இந்த ஷீட்லாம் போட்டிருக்காங்க. நான் குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் கண்டிப்பாக இந்த Giant wheel ட்ரை பண்ணுவாங்க. அதனால சேஃப்டியாக இருக்கிறதுக்காக ரைட் ஹேண்ட் சைடில் பேரண்ட்ஸ் உட்காந்தா கூட, சென்டரில் குழந்தைங்க உட்காந்தா கூட அவங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்குற வியூ வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை இங்கே வரும்போது நீங்கள் பார்க்கலாம். ஒரு ட்ரெயினோட ஃபுல் ட்ராக் வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்களா? நம்ம இந்த இதுலலாம் பார்த்துருப்போம். இவருங்கள ஆஹா ஓஹோ, இந்த கேமோட சுவிட்ச் அவன்கிட்ட தாங்க இருக்கு. ஆல்ரெடி அவனை காட்டலன்னு சொல்லிட்டு கோவத்துல இருக்கானா இல்லையான்னு தெரியல. வருவானா, சுவிட்சை நிறுத்துவானா மாட்டானா? வா, இத பாருங்க. ஓகே, ஜாயிண்ட் வீலும் கரீபியன் இதுவுமே வந்து பக்கத்துல பக்கத்துல உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கு. இவன் மேல வரும்போது அவனும் கிட்ட வரான். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கு. வரும்போது மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. Okay, thank you, bye bye. நீ ஓட்டு, நீ ஓட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோக்ஸ் வேர்ல்டுக்குள்ளே நான் வந்து 1 hour செம்மையாக என்ஜாய் பண்ணேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரீசனபிள் ரேட்டில் தான் இருக்குது எல்லாமே. நீங்கள் சண்டே டைமில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். மற்ற நாட்களில் நீங்கள் வாங்க, நம்ம ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணிவிட்டு செம்மையாக ஜாலியாக இந்த மாதிரியான என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கேருந்து போகலாம். இது ஏய் சுறா வாடி, உன் கெண்டைக்காலை வெட்டுறேன். சுறாவுக்கு எது கெண்டைக்கால், வால் தான் இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe. Next ஒரு சூப்பரான amusement park இல் இல்லை ஒரு சூப்பரான என்டர்டைன்மெண்ட் பிளேஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.
Pebbles Tamil.